Thaiveedu, July 2025. பதின்ம வயதினருக்கும் உங்களுக்கும் இடையே கிளர்ச்சியும் எதிர்வினையும். எழுதியவர் எஸ்.கே. விக்னேஸ்வரன். வாசிப்பவர் அரசி விக்னேஸ்வரன். அடையாளத்துக்கான தேடல். தனது சுய அடையாளத்துக்கான தேடல் என்பது ஒரு பதின்ம வயதினராக அவரது வாழ்வுக்கான தேடல் ஆகும். அவர் தன்னை ஒரு நிலை கண்ணாடியில் பார்க்கும்போது அடிக்கடி கேட்டுக்கொள்வது, நான் யார்? அவருக்கு தான் எப்படிப்பட்ட ஒருவராக வர விரும்புகிறேன் என்பதில் நிச்சயமான ஒரு முடிவு இருக்காது. ஆனால் தான் எப்படி வரக்கூடாது என்பது தெரிந்திருக்கும். அவர் தான் யார் என்று ஒரு அடையாளமற்றவராக, ஒரு உருவத்தின் நிழல் பிரதியாக, ஒரு பழைய புத்தகத்திலிருந்து கிழிக்கப்பட்ட துண்டாக இருப்பதையிட்டு அச்சப்படுவார். அவர் கட்டுக்கடங்காதவராக, கிளர்ச்சிக்காரராக, தனது தனித்துவ அடையாளத்தையும் சுதந்திரத்தையும் பேணுவதற்கு அப்பால் தனது பெற்றோருக்கு பெருமளவு எதிர்ப்பு காட்டாதவராக இருப்பார். அவரது எதிர்நிலை தீவிரமானதாக இருக்கக்கூடும். உதாரணமாக, தனக்கு ஒரு உடையை வாங்குவதற்கு முன்பாக விற்பனையாளரிடம் அவர் கேட்டார், எனது பெற்றோர்கள் இதை விரும்பினால் அதை திருப்பி தந்துவிட்டு இன்னொன்றை வாங்கிக் கொள்ளலாமா? ஒரு பதின்ம வயதினரின் குறிக்கோள் பிரம்மாண்டமானதாக இருக்கும். ஆனால் அதன் காலம் மிக குறுகியது. பல விடயங்கள் ஒரே நேரத்தில் நடக்கும். உடலியல் மனநிலைகள், மனநோய்கள், சமூக குழப்பம் மற்றும் வேதனையான சுய உணர்வு என்பவை அங்கே இருக்கும். எந்த ஒரு அறையும் கூட ஒரு இளம் பருவத்தினருக்கு போதுமானதாக இருக்காது. அது ஒரு விடுதி அறையாக இருந்து, அது ஒரு பதின்ம வயதினரான ஆணாக இருந்தால் அவன் அங்கு வரும் பரிசாரக பெண்ணை இடிக்க நினைக்க மாட்டான். சிகரெட் சாம்பற்தட்டை வீழ்த்தவோ தனது மதுவை ஊற்றி சிந்தவோ நினைக்க மாட்டான். ஆனால் அது எல்லாம் நடக்கும். அவனுடைய கால்கள் அவனுக்கு கீழே இருந்து வழுக்கிச் செல்லும். அவனது கைகள் மோசமான செயல்களை செய்யும். ஊடகங்கள் அவனது அந்த நெருக்கடி நிலையை பதின்ம வயதினருக்கு எந்த முன் யோசனையும் இன்றி ஒரு நாடகமாக்குகின்றன. தொலைக்காட்சிகள் அவனது முகப்பருக்களை பெரிதாக காட்சிப்படுத்துகின்றன. வானொலிகள் அவனது வாயின் துர்நாற்றத்தின் மீது தம் கவனத்தை குவிக்கின்றன. சஞ்சிகைகள் அவனை மணம் நீக்கியை மேலோட்டமாக பாவித்து அரைகுறை நிவாரணத்துக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்துகின்றன. அவை அவனது நல்ல நண்பர்கள் என்ன சொல்லக்கூடாது என்று அவனுக்கு தெரிவிக்கின்றன. அவனது மூச்சை இனிமையாக்கக்கூடாது, அவனது பல்லை நிமிர்த்தக்கூடாது, அவனது சொடுகை சுத்தப்படுத்தக்கூடாது, அவனது மூக்கை சிறிதாக்கக்கூடாது, அவனது உயரத்தை அதிகரிக்கக்கூடாது, அவனது பாரத்தை கூட்டவோ அல்லது கொழுப்பை குறைக்கவோ கூடாது, உடற்தசைகளை வளர்க்கவோ அவனது தோரணைகளை திருத்தவோ கூடாது. இத்தகைய சிநேகபூர்வமான ஆலோசனைகள் ஊடாக அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் மட்டுமே அவனால் தன்னை பாதிப்புக்கு உள்ளானவனாக உணர்வதிலிருந்து விடுபட முடியும். அவனதை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட ஒரு பதின்ம வயதினருக்கு எமது உதவி தேவைப்படுகிறது. அத்தகைய உதவி மிகவும் நுட்பமானதாகவும் மிக நவீனமான ஒன்றாகவும் இருப்பது அவசியம்.
உதவுவதற்கான வழிகாட்டல்கள். அமைதியின்மையும் அதிருப்தியையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். வளரிளம் பருவகாலம் எல்லா நேரங்களிலும் மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டதாக இருக்க முடியாது. எல்லோருக்குமே நிச்சயமற்ற தன்மை, தன்னம்பிக்கையின்மை, துன்ப துயரங்கள் என்று எல்லாமே நிலவுகின்ற ஒரு காலம் இது. பிரபஞ்சம் தொடர்பான ஏக்கங்கள், தனிப்பட்ட ஆசைகள், சமூக அக்கறை, தனக்கேயான துயரங்கள் என்று அனைத்தினதும் கலவையான உணர்வுகளின் யுகம் இது. கூடவே உறுதியற்றதும் தெளிவற்றதுமான சிந்தனைகளின் யுகமும் கூட. அனா ஃப்ராய்ட் இதை இவ்வாறு குறிப்பிடுவார். ஒரு வளரிளம் பருவத்தவர் ஒழுங்கற்ற வகையில் முன்கூட்டியே கணிக்க முடியாத விதத்தில் நடந்து கொள்வது என்பது இயல்பானது. அவர்களது நடத்தைகள் தமது தூண்டுதல்களை எதிர்த்து போராடுவதும் அவற்றை ஏற்றுக்கொள்வதும், தமது பெற்றோரை நேசிப்பதும் அவர்களை வெறுப்பதும், தமது தாய்மாரை மற்றவர்களுக்கு முன்பாக ஒப்புக்கொள்வதற்கு வெட்கப்படுவதும், எதிர்பாராத விதமாக அவர்களுடனான மனப்பூர்வமான பேச்சுக்களை விரும்புவதும், தனது சொந்த அடையாளத்தை தொடர்ந்து தேடும் போது மற்றவர்களை பின்பற்றுவதும் அவர்களுடன் தம்மை அடையாளம் காண்பதும், அதேவேளை தொடர்ச்சியாக சலிப்பின்றி தன் சொந்த அடையாளத்தை தேடுவதனூடாக செழித்து வளர்வதும், மீண்டும் ஒரு போதும் இப்போது இருப்பதை விட அதிகளவில் ஒரு இலட்சியவாதியாக, கலைநயமிக்கவராக, தாராள மனப்பான்மை கொண்டவராக, தன்னலமற்றவராக இருப்பது சாத்தியமில்லை என்று உணரும் அளவுக்கு இயங்குதலும், அல்லது அதற்கு நேர்மாறாக சுயநலவாதி, அகங்காரம், எதிர்க்கும் கணக்கு பார்த்தல் போன்ற இயல்புகளுடன் செயற்படலும் என்று அமையும். இத்தகைய தீவிர எதிரெதிர் போக்குகளின் ஏற்ற இறக்கங்கள் வாழ்க்கையில் வேறு எந்த காலத்திலும் இருப்பதை விட இந்த காலத்தில் அவர்களிடம் மிகவும் அசாதாரணமான அளவில் காணப்படும். இந்த காலத்தில் அவர்களிடம் வெளிப்படும் நடவடிக்கைகள் ஒரு வளர்ந்த ஆளுமைக்குரிய இயல்புகள் அவர்களிடம் வெளிப்படுவதற்கு நீண்ட காலம் எடுக்கும் என்பதை தவிர வேறெதையும் குறிப்பிடவில்லை. சம்பந்தப்பட்ட பதின்ம வயதினரின் தன்முனைப்பு ஒருபோதும் பரிசோதனை செய்வதை நிறுத்தப் போவதும் இல்லை. வேறு சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்று தேடுவதை நிறுத்த அவசரப்படுவதும் இல்லை. ஒரு வளரிளம் பருவத்தினரிடம் உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் உனக்கு அமைதியாக இருக்க முடியவில்லை, திடீரென்று உனக்கு என்ன வந்தது என்று கேட்பதில் எந்த பயனும் இருக்காது. அவனுக்கு தெரிந்தாலும் கூட அவனால் இப்படி சொல்ல முடியாது. பாருங்கள் அம்மா, நான் கொந்தளிக்கும் உணர்வுகளால் குழம்பி இருக்கிறேன். நான் நியாயமற்ற உந்துதல்களால் மூழ்கடிக்கப்பட்டுள்ளேன். நான் நியாயமற்ற ஆசைகளால் எரிகிறேன். 16 வயது பிரையன் கூறுகிறான், நான் எப்போதும் விரக்தி அடைந்திருக்கிறேன். நான் காதலிக்கிறேன், ஆனால் எனக்கு ஒரு காதலி இல்லை. நான் காதல் சுமையால் நிரம்பி இருக்கிறேன். அதிலிருந்து விடுபட எனக்கு எந்த வழியும் இல்லை. நான் இயங்குவதற்கு, என் தசைகளை வளைத்தெடுப்பதற்கு, என்னுடைய பலத்தை நானே உணர்ந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை தேடுகிறேன். ஆனால் என்னுடைய பெற்றோரிடம் அதை பற்றி பேச முடியாது. பேசுவதன் மூலமல்ல, ருசிப்பதன் மூலம் இனிப்பிலிருந்து கசப்பை கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். எனக்கு அனுபவத்திற்கான பசி, அவை எனக்கு விளக்கங்களை அளிக்கும்.
17 வயது பார்பரா தன்னுடைய வயதின் வேதனைகளை வெளிப்படுத்துகிறாள். என்னால் ஏன் நான் விரும்புகிற ஒரு பெண்ணாக இருக்க முடியவில்லை என்று ஒவ்வொரு நாளும் என்னை நானே கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு இருக்கும் என்னுடனான உறவு மிகவும் மகிழ்ச்சியற்றது. நான் அடிக்கடி மாற்றமடையும் மனோபாவத்தை கொண்டவள், பல மனநிலைகளை கொண்டவள். உண்மையில் நான் பாசாங்கு செய்கிறேன், அதனால் மக்களால் அதை உணர முடிவதில்லை. இதுதான் நான் என் வாழ்க்கையில் மிக அதிகமாக வெறுக்கும் விடயம். நான் ஒருபோதும் என் உண்மையான நான் போல நடந்து கொள்வதில்லை. அடிப்படையில் நான் ஒரு சிநேகபூர்வமான பெண். ஆனால் என் ஆசிரியர்கள் என்னை ஒரு குளிர்ச்சியானவள் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் நான் மிகவும் வெறுக்கிறேன். அவர்களை பார்த்து நான் சொல்ல விரும்புவதெல்லாம், மிக மோசமான தன்முனைப்பு கொண்டவர்கள் நீங்கள். நானும் உங்களைப் போலவே திறமையானவள்தான். நீங்கள் எல்லோரும் நரகத்துக்கு போய் சேருங்கள் என்பதுதான். என் மீது நம்பிக்கை கொண்டவர்களுடன் இருக்கும் போது நான் நன்றாக வேலை செய்கிறேன். என்னை ஒரு இயந்திரத்தின் உதிரிப்பாகம் போல கருதுபவர்களுடன் இருக்கும் போது நான் முட்டாளாக்கப்பட்டு விடுகிறேன். வாழ்க்கையில் நான் உண்மையில் விரும்புவது என்னவென்றால், என்னை நான் இருப்பது போலவே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவர் இருக்க வேண்டும் என்பதுதான். ஒரு பதின்ம வயதினரின் தேவை அவசரமானதும் அழுத்தமானதும் ஆகும். ஆனால் பசியைப் போல அல்லது வலியைப் போல அதை வார்த்தைகளில் சொல்வதை விட அனுபவிப்பதன் மூலம்தான் உணர முடியும். பெற்றோர்களால் அவரது அமைதியின்மையை சகித்து கொள்வதன் மூலம், அவரது தனிமையை மதிப்பதன் மூலம், அதிருப்தியை ஏற்றுக்கொள்வதன் மூலமும் உதவ முடியும். அவர்கள் துருவி துருவி எதையும் கேட்காமல் இருப்பதன் மூலம் சிறப்பாக அவர்களுக்கு உதவ முடியும். கவிஞர் ஜிப்ரான் கூறியது போல, நிர்வாணமாக இருப்பவனிடம் எங்கே உன் ஆடை என்றோ, வீடற்றவனுடன் உன் வீடு எப்படி வீழ்ந்தது என்றோ கேட்காமல் இருப்பதே உண்மையில் சிறப்பானது. அதிகமாக புரிந்து கொள்பவர்களாக இருக்க முயலாதீர்கள். பதின்ம வயதினருக்கு உடனடியான புரிந்து கொள்கல்கள் தேவையில்லை. முரண்பாடுகளால் அவர்கள் சிக்கலுக்குள்ளாகும் போது அவர்கள் தங்களை தனித்துவமானவர்களாக உணர்கிறார்கள். அவர்களுக்கு அவர்களின் உணர்வுகள் புதியனவாகவும் தனிப்பட்டவையாகவும் அந்தரங்கமானவையாகவும் தெரிகின்றன. வேறு யாரும் அப்படி உணர்வதில்லை. நீ எப்படி உணர்வுகிறாய் என்பது எனக்கு தெரியும், உன் வயதில் நானும் அப்படித்தான் உணர்ந்தேன் என்று சொல்லப்படும் போது அவர்கள் அவமானப்படுத்தப்படுகிறார்கள். அவர்கள் தம்மை சிக்கலானவர்களாகவும் மர்மமானவர்களாகவும் புரிந்து கொள்ள முடியாதவர்களாகவும் உணரும் போது மிகவும் வெளிப்படையானவர்களாகவும் மிகவும் அப்பாவிகளாகவும் எளிமையானவர்களாகவும் ஆக்கிவிடும் இந்த கேள்வி அவர்களுக்கு வேதனை அளிக்கிறது. ஒரு பதின்ம வயதினருக்கு எப்போது புரிந்து கொள்ளல் தேவைப்படுகிறது என்பதும் எப்போது தவறான புரிந்து கொள்ளல் நடக்கிறது என்பதும் மிகவும் கடினமானதும் நுட்பமானதுமான நடவடிக்கைகளாகும். மிக கவலை தரும் உண்மை என்னவென்றால், நாங்கள் எவ்வளவுதான் புத்திசாலிகளாக இருந்த போதும் நாம் அவர்களது பார்வையில் நீண்ட காலத்துக்கு சரியானவர்களாக இருப்பது சாத்தியமில்லை என்பதுதான்.